Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இப்பொழுதும் என் வார்த்தைகளை கேட்காமல் பாதியில் விட்டுவிட்டு சென்றால் இழப்புகள் உனக்குத்தான். இன்றும் உன் வாழ்க்கையை பற்றி நான் பேச வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீ இப்பொழுது வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் வேதனையும் கண்ணீரையும் துக்கத்தையும் தூக்கி எறிந்தால் மட்டுமே அடுத்த அடி எங்கு வைப்பது, என்ன செய்வது என்று உன் எண்ணத்தில் தோன்றும். அதற்கு உண்டான வழிகளும் கிடைக்கும். எப்பொழுதும் உன்னை சுற்றி எதிர்மறையான எண்ணத்தையும் பயத்தையும் வேதனையையும் கண்ணீரையும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று புரியாமல் உட்கார்ந்து கொண்டால் அது என்ன செய்வது என்று உன் எண்ணத்திற்கு எப்படி ஏற்றும்? இன்று வரை உன் துணையோடு சேர வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது, அதற்கு உண்டான முயற்சிகளையும் செய்ய வேண்டும். நின்ற இடத்தில் இருந்து என்னை தேடி அனைத்தும் வர வேண்டும் என்றால் இது சாத்தியமாகுமா என் குழந்தையே? அப்படித்தான் நீ இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறாய். முயற்சிகளை கையில் எடுத்து முயற்சி செய்ய ஆரம்பித்தாலே அதற்கடுத்தான வாழ் வழிகள் உன் கண்களில் தென்படும். கூடிய விரைவில் உன் வாழ்க்கையே நீ தேடுவது உன்னை தேடி அதுவாகவே வரும். முயற்சிகளை நீ செய், செய்தால் மட்டும் போதும். நல்லதொரு முடிவை உன் சாயப்பா நான் கொடுக்கின்றேன். எந்த வழியில் சென்றால் நீ இழந்ததை பெறுவாய் என்று எனக்கு தெரியும். அந்த வழியில் நான் உன்னை அழைத்துச் சென்று நீ தேடுவது எங்கு இருக்கிறதோ அங்கு உன்னை நான் கொண்டு போய் நிற்கின்றேன். இப்பொழுது இந்த சூழ்நிலையில் உன் துணையை பற்றி ஒரு செய்தியை சொல்லப் போகிறேன். இப்பொழுது உன் துணை மாலையும் கழுத்துமாக நிற்கிறார். என்ன காரணம் தெரியுமா? எதற்காக அப்படி நிற்கிறார் தெரியுமா? உன்னை போல் அவர் இல்லை. அவர் முயற்சியை செய்து கொண்டே தான் இருக்கிறார். என்ன செய்தால் என் வாழ்க்கை கிடைக்கும் என்று அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று செய்து தன் மூலம் வழி பிறக்காதா என்று உன் துணை வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில் உன் துணை அந்த வழியை பார்த்துவிடும். உன் துணையும் அந்த வழியே வர நானும் உன்னை அந்த வழியில் அழைத்துச் செல்ல இருவரும் சந்தித்து உங்கள் வாழ்க்கை ஒளிரும். இன்று நடப்பதை சொல்கின்றேன் கேள். உன் துணை ஏன் மாலையும் கழுத்துமாக நிற்கிறார் என்று யோசித்து நிற்கிறாயா? உன் துணை இன்று பரிகார பூஜை செய்து வருகிறார். ஏன் தெரியுமா? உன்னோடு ஒன்று சேரத்தான்.
உன்னுடன் ஒன்று சேர உன் மனதை சரி செய்ய இன்று பரிகார பூஜைகள் செய்யப்படுகிறது. அதில் நீ வெற்றியும் காணப்போகிறாய். உன்னுடன் அவர் ஒன்று சேரப் போகிறார். உன் வாழ்க்கையில் முதல் அடிக்கான முயற்சியை எடுத்து வை. அதில் நான் வெற்றியை கொடுக்கின்றேன். தைரியத்தோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் துணை செய்த பூஜையில் வெற்றி கிடைக்கப் போகிறது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.